கைகளை தட்டி அவருடைய வரவேற்பினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சகோதரருடைய சாதனைகள் நிகழ்வுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமண உதவி, மருத்துவ உதவி, வாழ்வாதார உதவி, கல்வி உதவி, மாதம் நானூறு நபர்களுக்கு உணவு வழங்குதல், மூன்று வீடுகள் கட்டி கொடுத்திருக்காங்க. ஒன்று மாணவ மாணவர் மாணவ மாணவிகளை படிக்க வச்சிட்டு இருக்காங்க. மாணவர்கள் நான்கு பேர், மாணவி ஐந்து பேர் கல்லூரி வரை படிச்சு முடிச்சிருக்காங்க. இன்னும் படிக்க வச்சு கொண்டிருக்காங்க. இவங்களுடைய தாத்தாவுடைய சாதனை நிகழ்வு பாத்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டத்துல முதல் முதல்ல ஒரு ஆம்புலன்ஸ், தஞ்சை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு ஆம்புலன்ஸ் அப்படின்னா இவங்களுடைய தாத்தா கொண்டு வந்ததுதான். இவங்களுடைய தாத்தாவுடைய முழுமையான முயற்சினாலதான் அந்த தஞ்சை மாவட்டத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. அதுவும் இல்லாம அவர் நாற்பது ஆண்டுகளாக இந்த மாதிரி சேவை பணிகளை செய்து வந்துட்டு இருக்காரு. உங்களுடைய தாத்தாவுடைய நிகழ்வுக்கு அடுத்து பேத்தியா இவங்க அதை முன்னெடுத்து பயணிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய பயணத்தின் பொழுதுதான் இத்தனை உதவி திட்டங்களையும் செய்துட்டு இருக்காங்க. தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறையில தன்னுடைய குடும்பம், தன்னுடைய செயல்பாடு, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய தந்தையுடைய நிகழ்வுகள் அப்படின்னு போகாம நம்மளால என்ன செய்ய முடியும், தன்னுடைய தாத்தா செய்த கடமைகளை தாண்டி மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஒரு சிறப்புகளாக செய்யணும். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம். அதுவும் இல்லாம சமுதாயத்துல உள்ள நிகழ்வுகளுக்கு நாம் எந்த அளவுக்கு பாடுபடணும்னு முயற்சிக்கக்கூடிய அன்பு சகோதரிக்கும் இன்னைக்கு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு கொடுப்பது நம்முடைய அமைப்பு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றது. அதுக்கு உங்களுடைய வாழ்த்துதலோட சிறப்பு மிக்க மீண்டும் ஒரு முக்கியமான தருணம் இன்று அன்பு சகோதரிக்கு அகவை தின நாள், அன்பு சகோதரி பிறந்த நாள். அனைவரும் அவர்களை கைப்பற்றி அவங்களுடைய வாழ்த்துதலை இந்த அவங்களுடைய பிறந்த நாள் அதுமா ஒரு புதிய பிறப்பு, அவங்களுடைய சாதனை நிகழ்வுக்காக மறுபிறப்பு என்ற ஒரு ஆற்றல் மிக்க ஒரு world record, Guinness world record சான்று கொடுத்து அவங்களை பதிவு செய்வதில் மக்கள் சட்ட உரிமைகள் மகளிர் சட்ட பாதுகாப்பு அமைப்பு மிக மகிழ்ச்சி அடைகின்றது. அவர்களை வாழ்த்துகின்றது, வரவேற்கின்றது. அன்பு சகோதரியுடைய ஆற்றல் மிக்க அவங்களுடைய பயணம் ஒரு குழுவாக இருந்து பெண்கள் மட்டுமே, அவங்களுடைய அமைப்புல பெண்கள் மட்டுமே, மகளிர் மட்டுமே இணைந்து அன்பு சகோதரியுடைய உறவுகள் அப்படியே மேல வாங்கல மேடைக்கு. ஒரு சதக்கா என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில இவங்க இந்த நிகழ்வை மிக சிறப்பாக அழகாக
வந்து திருமண உதவி, மருத்துவ உதவி, கல்வி உதவி, வாழ்வாதார உதவி பண்ணிட்டு இருக்கோம். ஃபுட்டு வந்து மந்த்லி ஃபோர் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம்.
உங்களுடைய மனதை யாருடைய
வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த விருது வாங்குறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இது வந்து எங்கள் தாத்தாவுடைய ஆசையை, கனவை வந்து நிறைவேற்றுற மாதிரி இந்த விருது இருக்குது. இவ்வளோ நிறையா இருபத்தி ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன். அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய அவார்டாக தெரியலை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும், நம்ம நல்லா இருக்கணும், நாலு பேர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணணும். இந்த வேர்ல்டு அவார்டுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அவார்டு வந்து கிடைச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த அவார்டு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது எங்கள் டீம் சார்பாகவும், டீமில் உள்ளவங்களுக்கும், என் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும், என்னோட குரூப்பில் உள்ளவங்களுக்கும் எல்லாத்துக்குமே இதை வந்து நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த தருணத்தில், இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நான் எல்லாத்துக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய திட்டங்களும் உங்களுடைய தாத்தாவுடைய அந்த சிறந்த ஆற்றல் மிக்க பொதுநல சேவை அந்த அமைப்புகள் ஊடாக பயணிக்குது. உங்களுக்கு அடுத்து உங்களுடைய குடும்பம் சொல்லி மற்ற உறவுகளை நீங்க பயன்படுத்த சமுதாயத்துக்கு அவசியம் இதே சமுதாயத்தை நீங்க எந்த அளவுக்கு மேல கொண்டு வரணும்?
இன்ஷா வந்து எங்கள் குடும்பமே, குடும்பத்தில் எல்லாமே வந்து சோசியல், எல்லாமே சோசியல் சர்வீஸில் இருப்பாங்க. நான் பண்ணுறது வந்து கண்டினியூ பண்ணுவேன். என்னோட பசங்களும் இது மாதிரி வந்து நாலு பேருக்கு உதவி செய்யணும். அந்த சோசியல் சர்வீஸோட பக்குவத்தை நான் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு வரேன். ஃபுட்டு கொடுக்கும் போதும் அழைச்சிட்டு போவேன். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கம்மா, அதனால காசு கொடுக்கணும், நிறைய விஷயம் பசங்களுக்கும் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி ஆற்றல் மிக்க உறவுகளையும் சாதனை பெண்மணிகளையும் நம்ம வளர்ந்த இந்த நாட்டுக்கு, நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழக மண்ணில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷப்படுறோம். உங்களுக்கு விருது கொடுத்ததுல மக்கள் சட்ட உரிமைகள் மகளிர் பாதுகாப்பு சட்ட அமைப்புகளாக மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் அம்மா இருந்தா இல்லைன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க முடியாது. அல்லாவுக்கு அப்புறம், இறைவனுக்கு அப்புறம், இறை இறைவனுக்கு அப்புறம் என்னோட ஹஸ்பண்டும் எங்கள் அம்மாவும் அத்தாவும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க.
நல்லா
அதனால தான் இந்த ட்வின்ஸ் பேபியை வச்சுட்டு கூட இந்த சேவையெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு இந்த த இந்த தருணத்தில் அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you sir.
Sir இங்க பாருங்க.
அகலமாக போட்டோன்னா எடுக்காது. அதான்.
முனைவர் சு ஆஷா மல்லாசிலிருந்து ஆஷா.
எந்த டெஸ்டினேஷனா இருக்கும்?
அவார்டு வாங்கணும், நிறைய சேவை செய்யணும்.
இது வராத அவார்டு, வராத அவார்டு.
இதுவா பண்ணுவாரு. போடுங்க, இன்னும் அள்ளும்.
அன்பான தோழர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
ஹீரோ கூப்பிடுங்க, ஹீரோ.
இந்த நிகழ்வை அவர்கள் முன்னெடுப்பதற்கு தொடர்ச்சியாக எவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டிருப்பார்கள். எவ்வளவு நாள் அதற்காக அயராமல் உறங்காமல் தொடர்ந்து எவ்வளவு நேரம் பொறுமையாக இருங்கள்.